jaibhim. எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைய உள்ள இளைஞர்கள், இளம்பெண்கள் கண்டிப்பாக அரசியல் புரிதலோடு அரசியல் கற்றுக்கிட்டு வாக்களிக்கணுங்க. நான் ஏன் சொல்ல வர்றேன்னாங்க, முதல்லலாம் நம்மளுக்கு ஒரு ரெண்டு ஆப்ஷன் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒன்று வந்து அதிமுக, திமுக. அப்பா வழியாக போய் நம்ம வாக்களிச்சுட்டு இருந்தோங்க. இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் நான்கு முனை போட்டிங்கிற மாதிரி வருதுங்க. நம்ம யாருக்கு வாக்களிக்கிறதுங்கிற ஒரு குழப்பமா இருக்குதுங்க. சாமானிய மக்களோட வாக்கு தான் இங்கே அதிகாரத்தை வ- தீர்மானிக்குதுங்க. சாமானிய மக்கள் அரசியல் புரிதல் இல்லாமல் இருக்கிறாங்க. இன்று இருக்கிற இளம்பெண்கள், இளைஞர்களை கண்டிப்பாக பொது அரசியல் கற்றுக்கிட்டு சாமானிய மக்களையும் தெளிவுபடுத்தி வாக்களிக்க செய்யணுங்க. அப்போ தான் ஜனநாயகம் மலருங்க. இனி வர்ற காலகட்டங்களில் இளைஞர்கள், இளம்பெண்கள் கையில் தாங்க ஜனநாயகம் இருக்குது. ஏன் சொல்ல வரேன்னா, நாம் உண்ண உண்ண உண்ணுற உணவுலேருந்து உடுத்துகிற உடை வரைக்கும் அரசியல் தான் தீர்மானிக்குதுங்க. அதே சமயத்தில் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான விடுதலையை தீர்மானிக்கணும்னா, ஜனநாயக ஆட்சி மலரணும்னா, இன்றைய இளைஞர்கள், இளம்பெண்கள் கட்டாயமாக அரசியல் கற்றுக்கிட்டு அரசியல் புரிதலோடு சாமானிய மக்களுக்கும் அரசியல் புரிய வச்சு அப் வாக்களித்தா மட்டும்தாங்க இங்கே ஜனநாயகம் மலரும். ஜெய் பீம்.